இப்போ நம்ம ஆறு சுவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு.
துவர்ப்பு.
நம்ம எடுக்கிற உணவு தான் நம்ம குணத்தையே நிர்ணயிக்குது. அதே மாதிரி ஆறு சுவையும் நம்ம உடம்புல உள்ள ஒரு ஒரு தன்மையை வந்து குறிக்குது. புளிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உடல் அளவுல கொழுப்பு சேர்றதுக்கு புளிப்பு தான் காரணம். கசப்பு சுவை இருக்கவங்க எப்பவுமே இரிட்டேஷன், எரிச்சல் மூட்லயே தான் இருப்பாங்க.
ஆ. ஓஹோ.
ஒரு சுவை வந்து கூடுனாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. அளவுல இருக்கும்போது சரியான நிலையில இருப்பாங்க. நிறைய வேகத்துல எமோஷன்ல தவறான முடிவு எடுக்கிறவங்க இவங்க எல்லாமே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கவங்க. நம்ம உடல்ல உள்ள எல்லா நோய்களுக்கும் நம்ம எடுக்கக்கூடிய உணவு தான் பேஸ். நம்ம மருந்தெல்லாம் நோ நோயெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம வர்றோம்.
அப்புறம்
அடிப்படை தினசரி வாழ்வியல்ல நம்ம உடல்ல உள்ள ஆறு சுவைகளோட ஏற்றத்தாழ்வை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான வியாதியும் வராம தடுக்க முடியும். அதே நேரத்துல வந்த பிறகு சரியாக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப அவசர நிலையில கூட நம்மளால சரி பண்ணிக்க முடியும். இப்ப புளிப்பு சுவை நம்ம எடுக்கக்கூடிய உணவுல எல்லாரும் என்ன நினைச்சுறாங்க, புளிப்புனா எலுமிச்சம்பழம் தான் புளிப்பு, புளி தான் புளிப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க.
புளி தான் புளிப்புன்னு நினச்சி.
நம்ம புளிப்புனா உடலில் உள்ள கொழுப்பை வளர்ப்பது புளிப்பு அப்படின்னு பார்த்தோம்.
ம்.
புளிப்பு சுவை யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயமா கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தி இருக்கும்.
நீங்கள் கூட ஏதோ ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி நெஞ்சு வலிக்குதுன்னா ஒரு உப்பை தூக்கி உப்புக்கல்ல தூக்கி பெரிய விஷயம்.
ஆமா, உப்புக்கள் உப்புக்கல் எடுத்து நாக்கு கடியில வச்சிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த நேரத்துல
ஒரு ஆஃப் அன் ஹவராக தாங்கும். ஆ.
தாக்கு பிடிக்க முடியும். அந்த இம்மீடியட்டா அந்த நேரத்துல தாக்கு. அதே மாதிரி எல்லா சுவைக்கும் அப்படிதான்.
நக்கீரனின் ஓம் சரவணபவ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது மறுபடியும் டாக்டர் சாலை ஜெயகல்பனா அவர்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சுவை ஆறுங்கிறாங்க, ருசி முப்பத்தாறுங்கிறாங்க. அப்புறம் இந்த இந்த உணவில் அறுசுவையில் ஏ கியூரேட்டிவ் மெடிசன் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு வியாதியை வரும் முன் காப்பதற்கும் ப்ரிவென்டிவ் மெடிசன், அப்புறம் இருக்கிற வியாதியை க்யூர் பண்ணுவதற்கும் இல்லை குறைப்பதற்குமான ஒரு விஷயம் இருக்குது அதில் இருக்குங்கிறாங்க அறுசுவையில். அது ருசி வந்து நம்ம நாக்குக்கு ஏற்றபடி முப்பத்தாறு ருசி. அப்புறம் வந்து இந்த இப்போ இதிலெல்லாம் வந்து எப்படி இதை அவர்கள் நாம் தெரிந்து கொள்வது, எப்படி வியாதி வராமல் காப்பாற்றுவது, இருக்கிற வியாதியை எப்படி குறைப்பது, இல்லை அதை பூரணமாக குணமாக்குவது என்பதை பற்றியெல்லாம் சாலை ஜெயகல்பனா அவர்களிடம் நாம் தெரிந்து கொள்ளலாம் கேட்டு. வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
ம் வணக்கம். என்ன அந்த அறுசுவை முப்பத்தாறு ருசி, அப்புறம் வந்து இந்த மாதிரி வியாதியெல்லாம் கா என்ன உணவே மருத்துவங்கிறாங்க நம்ம அகத்திய முனிவரெல்லாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது ஆறு சுவை நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா.
ம்
நிறைய பேர் அதில் கேட்டிருந்தாங்க. இன்னும் அது விளக்கமா, இப்போ வீட்டில் ஒரு பொருள் உபயோகிக்கிறோம் அப்படின்னா அது என்ன சுவையை சார்ந்தது. இப்போ நம்ம ஆறு சுவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு,
துவர்ப்பு.
துவர்ப்பு, இது எல்லாமே ஆறு சுவை எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இந்த ஆறு சுவை நம்ம எடுக்கிறதன் மூலமாக நம்ம எடுக்கிற உணவு தான் நம்ம குணத்தையே நிர்ணயிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புளிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உடல் அளவுல கொழுப்பு சேர்றதுக்கு புளிப்பு தான் காரணம்.
எப்படி?
குணத்துல பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமா இருக்கு இல்லையா, அந்த புளிப்பு அதிகமா இருக்க உங்களோட குணாதிசயம் வந்து அதை வந்து இதான தவறான வார்த்தை எடுத்துக்கூடாது. அந்த கொழுப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து புளிப்பு அதிகமா இருக்கவங்களுக்கு தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா புளிப்புன்றது என்ன நம்ம உடல்ல அப்படின்னா, புளிப்புன்றது வந்து மலம். நம்ம மலம் வந்து நல்லா கழிஞ்சிருச்சு அப்படின்னாலே புளிப்பு வந்து நம்ம உடலை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்க கூட முன்னாடி ஒரு முறை சொன்னீங்க மல பலம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், அல்ல பலமாக.
அப்போ ஒரு மனிதனுக்குள்ள பலம் எங்க இருக்கு அப்படின்னா அந்த மலம் வந்து முழுக்க உடலை விட்டு கழியாம இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை உடம்புல இருக்கு இல்லையா?
அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு மலக்குடலில் இருக்கணுங்கிறாங்க.
ஆமா
அதனால அஞ்சாறு தடவை வயிற்றால போச்சுன்னா, பத்து தடவை வயிற்றால போச்சுன்னா ஆள் சோர்ந்து படுத்துடுறாங்க.
ஆமா. இப்ப நம்ம குணாதிசயம் பார்த்தோம் இல்லையா, அதுல புளிப்பு யாரு அப்படின்னு பார்த்தா ஆஹ் சண்டியர்னு சொல்லுவாங்கல்ல ஊர்ல, ஆஹ் பெண்கள் ஆஹ் ஜாலியா ஒரு இந்த தன்மையில இருக்கவங்களுக்கு எல்லாமே அந்த புளிப்பு தன்மை அதிகமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் எல்லா வகையிலும். ம். ஓ,
இப்போ அவங்களுக்கு ஒரு பத்து தடவை பேதி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பத்து தடவை கூட வேணாம், ஒரு அஞ்சு தடவை பேதி ஆகுது,
மைக் டைசனே நாலு தடவை வயிற்றால போச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளவுதான். புளிப்புன்றது நம்ம உடல்ல உள்ள கொழுப்பு தன்மையை வந்து குறிக்குது. அதே மாதிரி ஆறு சுவையும் நம்ம உடம்புல உள்ள ஒரு ஒரு தன்மையை வந்து குறிக்குது. இப்ப துவர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உடல்ல உள்ள ரத்தத்துக்கானது துவர்ப்பு. துவர்ப்பும் அதே மாதிரிதான். இப்ப துவர்ப்பு தன்மை அதிகமா இருக்க ஆட்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே மதர்ப்பா இருப்பாங்க.
அப்படின்னா
ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் துவர்ப்பு தன்மை அப்படின்றது வந்து நம்ம உடல்ல வந்து மண்ணும் காற்றும், பஞ்சபூதங்கள்ல ரெண்டு மண்ணும் காற்றும் சேர்ந்தது. துவர்ப்பு தன்மை அதிகமா இருக்கும் பொழுது உடல்ல வந்து ஒரு மத மதப்பு தன்மை இருக்கும்.
ஓ ஓ
இப்ப அந்த கழுத்தெல்லாம் ஹம்பு மாதிரி திமிழ் மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும், உடம்பெல்லாம் ரொம்ப ஆஹ் கெட்டியா இறுக்கமா இருக்கும் இல்லையா, இவங்க எல்லாமே வந்து துவர்ப்பு தன்மை வந்து உடல்ல அதிகமா இருக்க தன்மை உள்ளவங்க.
ம் ம்
அப்போ அந்த குணம் வந்து துவர்ப்பு அதிகமா எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய ரத்தத்தோடைய அந்த ஓட்டம் இருக்கு இல்லையா, அது அந்த ரத்த நாளங்கள்லாம் சுருங்கிடும்.
ம் ம்
அப்போ துவர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி எடுக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப திக்கான பிளட்டா இருக்கும். அவங்களோட பிஹேவியரே அந்த அவங்களுடைய குணத்தை வந்து அவங்க உடம்புல என்ன சுவை அதிகமா இருக்கு அப்படின்றத வந்து வெளிப்படுத்தும். அதே மாதிரி கசப்பு சுவை, கசப்பு சுவை இருக்கவங்க எப்பவுமே இரிட்டேஷன், எரிச்சல் மூட்லயே தான் இருப்பாங்க.
ஓஹோ.
கசப்பு சுவை வந்து அதிகமா உடம்புல இருக்கவங்க, கசப்பு வந்து எல்லாமே அளவு, ஒரு சுவை வந்து கூடுனாலும் பிரச்சனை குறைஞ்சாலும் பிரச்சனை, அளவுல இருக்கும்போது சரியான நிலையில இருப்பாங்க. கசப்பு அளவுக்கு மீறிடுச்சு அப்படின்னா எப்பவுமே ஒரு எரிச்சல் படுற ஒரு இரிட்டேஷனோட ஒரு குணத்துல இருப்பாங்க. உப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும், உப்பு அப்படின்னா இந்த கசப்பு வந்து நரம்புகள் பலத்துக்கானது. அதனால கசப்பு வந்து ரொம்ப அதிகமாகும் பொழுது, குறையும் பொழுது நரம்பு பலவீனமும், ரொம்ப அதிகமாகும் பொழுது நிறைய தோல் சம்பந்தமான நோய்களையும் உருவாக்கி விட்டுரும். அதே இது உப்பு உப்பு எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு எமோஷ்னல் கேரக்டர், ஒரு படபடப்பு, ரொம்ப ரோஷம் சொல்லுவாங்களே, ரொம்ப ரோஷப்படலைன்னா உப்பு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி கொஞ்சம் ரொம்ப படபடப்பு, சரியா நிறைய வேகத்துல எமோஷன்ல தவறான முடிவு எடுக்கிறவங்க, இவங்க எல்லாமே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கவங்க.
அதே மாதிரி நினைவாற்றலும் நன்றி உணர்வும் உப்புல இருக்குங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ஆமா ஆமா, ஏன்னா உப்பு வந்து தீ, ஆமா உப்பு சம சமமான அளவு இருக்கும்போது நன்றி உணர்வு.
அவன் வீட்டு சோத்தை தின்றுருக்கண்டா, உப்பா தின்றுருக்கண்டா அப்புறம்.
ஏன்னா தீயும் நீரும் சேர்ந்ததான் உப்பு.
ம் ஓ சரி சரி.
நீர் அப்படின்றது வந்து நினைவாற்றலை குறிக்கக்கூடியது. இப் ஆமா, அப்ப நமக்கு வந்து ஒரு ஒருத்தர் நல்லது செஞ்சாங்கன்னா அதை நினைச்சு பார்க்கிறோம் இல்லையா?
ஓ நினைவாற்றல், ஆமாம் ஆமாம், நினைவாற்றல். ம்
அந்த நினைத்து பார்க்கும் தன்மை எங்கிருந்து வருது அப்படின்னா உப்பு சரியான அளவு நம்ம எடுத்துக்கும் பொழுதுதான் அந்த ஒரு நன்றி உணர்வே இருக்கும். எல்லா உணர்வுகளும் எல்லா குணங்களும் நம்ம எடுக்கிற உணவோட தான். நம்ம என்ன உணவு எடுக்கிறோமோ அந்த உணவு தான் நம்ம குணத்தை வந்து வெளிப்படுத்துது. குணம் மட்டும் இல்லை, மனிதனுடைய கேரக்டரையும் அதான் வெளிப்படுத்துது. அதாவது நம்ம கார்ப்புச்சுவை, கார்ப்புச்சுவைனா காரசாரமாக சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப வேகமாக, அதே நேரத்தில் ரொம்ப ஸ்பீடாக முடிவெடுக்கிறவங்களா, எதனாலும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையாளர்களாக இருப்பாங்க. கார்ப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கவங்க. இனிப்பு சுவை இருக்கவங்க வந்து அதிகமாக இருக்க உடல்ல அதிக தன்மை இருக்கவங்க வந்து எப்போவுமே எந்த விஷயத்துக்கும் பெருசாக அளவுக்கு எரிச்சல் படாமல் ரொம்ப கூலான அமைதியான பர்சன்ஸ். இதை வந்து நம்ம நாடியில கணிச்சு பார்த்துருக்கோம். அவங்களுடைய குணாதிசயமும் அவங்களுடைய நாடியில உள்ள ஆறு சுவையோட தன்மையும் அப்படியே ஒத்து போறதை வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பார்த்துருக்கோம். அந்த ஆறு சுவை அப்படின்னு எடுத்துட்டோம்னா,
பட் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க ஆள் தடிச்சிருவாங்க, அதனால் உண்மையா?
ஆமா, இனிப்பு அப்படின்றது மண்ணும் நீரும் சேர்ந்ததுங்க.
ஆ சரி சரி.
அப்ப மண் உடம்புல வந்து மண்ணும் நீரும் சேர்ந்ததுன்னா வெயிட் கூட தான் இருக்கும். ரொம்ப கூலான ரிலாக்ஸ்டான கேரக்டர்ஸ் எல்லாமே இனிப்பு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் கபதேகிகள் அப்படின்னு பார்த்தோம். அவங்க தான் இனிப்பு அதிகம் இருக்கவங்க, ரொம்ப கூலாக ரிலாக்ஸ்டான ஒரு குணாதிசயம் அவங்கள்ட்ட இருக்கும், இனிப்பு ஜாஸ்தி இருக்கவங்கள. இப்போ இந்த கேட்டகரி படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடல்ல உள்ள எல்லா நோய்களுக்கும் நம்ம எடுக்கக்கூடிய உணவு தான் பேஸ். நம்ம மருந்தெல்லாம் நோ நோயெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம வர்றோம்.
அப்புறம்
அடிப்படை தினசரி வாழ்வியல்ல நம்ம உடல்ல உள்ள ஆறு சுவைகளோட ஏற்றத்தாழ்வை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான வியாதியும் வராம தடுக்க முடியும். அதே நேரத்துல வந்த பிறகு சரியாக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப அவசர நிலையில கூட நம்மளால சரி பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா உப்பு எடுத்து வாயில வ வைச்ச அந்த நிமிஷத்துல என்ன பண்ணும் அப்படின்னா உடனே வேலை பார்க்கும்.
ஆமாம்
சுவை மட்டும் என்ன பண்ணும்னா உள்ள போய் டைஜஸ்ட் ஆகி அதை போய் வேலை பார்க்கறதெல்லாம் இல்லை. நாக்குல வச்ச உடனே அந்த சுவை நரம்பு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்ச உடனே அந்த மருத்துவ வேலையும் உடனே பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா துவர்
ஆச்சரியமாக இருக்குது. இல்லை, குளுக்கோஸை தூக்கி வாயில் வச்சா ஒரு ரெண்டு மூணு செகண்டில் எனர்ஜி திரும்பி வந்துடுது.
ரெண்டு நிமிஷத்துல எனர்ஜி திரும்ப கெயின் ஆகிறாங்க கெயின் ஆயிறாங்க. அதே போல உப்பும் அதே மாதிரி தான்.
ஆச்சரியமாக இருக்குது. ம்.
நிறைய பிரச்சனை வந்து உப்பு வாயில வச்ச நிமிஷத்துல வேலை பார்க்கும். அதே போல காரமும் அப்படிதான். வச்ச உடனே இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பக்கம் முகம் முகவாதம் வர மாதிரி இருக்கு, மத மதப்பெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு மிளகை எடுத்து அவங்க கடிச்ச நிமிஷத்துல வந்து ரிலீஃப் ஆகுறது அவங்களுக்கு தெரியும்.
ஓ,
அப்போ அந்த கார்ப்பு சுவை வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பீடா இம்மீடியட்டாவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
நீங்கள் கூட ஏதோ ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி நெஞ்சு வலிக்குதுன்னா ஒரு உப்பை தூக்கி உப்புக்கல்ல தூக்கி, பெரிய விஷயம்.
ஆமா, உப்புக்கள் உப்புக்கல் எடுத்து நாக்கு கடியில வச்சிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த நேரத்துல
ஒரு ஆஃப் அன் ஹவராக தாங்கும். ஆ,
தாக்கு பிடிக்க முடியும். அந்த இம்மீடியட்டா அந்த நேரத்துல தாக்கு. அதே மாதிரி எல்லா சுவைக்கும் அப்படிதான். இப்போ புளிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ புளிப்பு சுவை நம்ம எடுக்கக்கூடிய உணவுல எல்லாரும் என்ன நினைச்சுறாங்க, புளிப்புனா எலுமிச்சம்பழம் தான் புளிப்பு, புளி தான் புளிப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க.
புளி தான் புளிப்புன்னு நினச்சேன்.
நம்ம புளிப்புனா உடலில் உள்ள கொழுப்பை வளர்ப்பது புளிப்பு அப்படின்னு பார்த்தோம்.
ம்,
புளிப்பு சுவை யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயமா கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தி இருக்கும்.
போச்சுடா.
பார்க்க ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, ஆனா கொலஸ்ட்ரால் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கும். ரொம்ப தெளிவா நாடியில வந்து யாருக்கெல்லாம் புளிப்புத்தன்மை அதிகம் இருக்கோ அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அதிகமா இருக்கும். அப்போ அந்த புளிப்பு சுவை உள்ள உணவுகள் என்னென்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எந்த உணவு வந்து புளிப்பு சுவை அதிகமான உடம்புல என்னெல்லாம் பண்ணும், புளிப்பு சுவை குறைஞ்சிருச்சுன்னா உடல்ல என்ன தொந்தரவுலாம் பண்ணும் அப்படின்னா, புளிப்பு சுவை அதிகமாயிடுச்சுன்னா நம்ம பார்த்தோம் கொலஸ்ட்ரால் உடம்புல கொழுப்பு தன்மையும் அதிகமாகிறது. புளிப்பு சுவை ரொம்ப அதிகமாகும் பொழுது உடல்ல அரிப்பு அந்த மாதிரியான தன்மை வர வரும்.
ம்.
உடம்புல அங்கங்க கட்டி கழலைகள், மூட்டுகள்ல வலி எல்லாமே புளிப்பு அதிகமாகும் போது.
கொழுப்பு கட்டிங்கிறாங்க, அது என்னது?
ஆமா,
உடம்புல இவ்வளோ பெரிய கட்டியெல்லாம் உடம்பு முதுகெல்லாம் வரும், இங்கேயும் வரும்.
கொழுப்பு அந்த கொழுப்பு கட்டி புளிப்பும் இனிப்பும் ஜாஸ்தியாகிறதுனால வருது.
ஓ,
புளிப்பு இனிப்பு ரெண்டும் ஜாஸ்தியாயிருச்சு அப்படின்னா உடம்புல அங்கங்க அங்கங்க கொழுப்பு கட்டிகள் வரும்.
பார்த்துருக்கேன், சில பேர் கலலை கலலையாக இருக்கும்.
ஆமா, ஆஹ் அதே போல புளிப்பு உடம்புல விட்டு குறையிறது குறைஞ்சிருச்சு அல்லது எப்போ குறையும் அப்படின்னு பார்த்தா நல்ல லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அப்படின்னா புளிப்பு உடம்பை விட்டு குறைஞ்சிரும். இப்போ புளிப்பு குறையுது உடம்பை விட்டு அப்படின்னா விடாம அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னு அர்த்தம்.
ம். அதான் எலுமிச்சம்பழமும் அந்த இதுவும் சோடா உடனே.
ஆமா, உடனே உடனே எலும் எலுமிச்சம்பழம். இப்போ நம்ம மருத்துவமனையெல்லாம் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ்ன்னு சொல்லி கழிவு நீக்கத்துக்கான சிகிச்சை கொடுப்போம்.
ஆமாம், இந்த கழுவினேன். ஆமாம் ஆமாம்.
அந்த சிகிச்சை எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து இந்த ஆறு சுவையை வச்சு தான் மருத்துவமே கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா அவங்க டேபிளில் வந்து ஆறு சுவைக்குள்ள பொருள் இருக்கும். அந்த ஆறு சுவைக்குள்ள பொருளில் எது அதிகப்படுதோ அதை குறைப்பதற்காகவும், எது குறையுதோ அந்த சுவையை கொடுக்குறதும் செய்யும்.
கொடுக்கறது.
அவ்வளோதான்.
ம்
இப்போ வந்து லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லெமன் புளிப்பு குறையா இருந்தா மட்டும்தான் லெமன் ஜூஸ்ல கேட்கும்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து அதே லூஸ் மோஷன் ஆகும், ஆனா துவர்ப்பு குறையா இருக்கும் நாடியில. அவங்களுக்கு வந்து துவர்ப்பு தன்மை உள்ள மருந்து கொடுக்கும் பொழுதுதான் அது கட்டுப்படும்.
ஓஹோ.
ஒரு சிலருக்கு உப்பு இனிப்பு ரெண்டும் குறைவா இருக்கும். உப்பு இனிப்பு குறைவா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து நார்மல் குளுக்கோஸ் ஒரு இது ஏத்துனாங்கன்னா உடனே நார்மல் ஆயிடுவாங்க.
ம். ஆமாம்.
அல்லது உப்பு உப்பும் இனிப்பும் சேர்ந்த ஒரு தண்ணீர் குடிச்சாங்க அப்படின்னா உடனே ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஆனா இப்போ புளிப்பு குறையா இருக்கு உங்களுக்கு, உப்பு இனிப்பு சேர்ந்த தண்ணியை எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு அது சரியாகாது. அப்போ என்ன சுவை நமக்கு வந்து குறையுது கூடுதுன்றதை பார்த்து தான் நம்ம முடிவுக்கு வர முடியும். நம்ம சாப்பிட்ற உணவுல மேஜரா புளிப்பு நம்மளுக்கு வர்றது எதன் மூலமானா இட்லி, தோசை, இந்த மாவு பதார்த்தங்கள் மூலமா.
நாங்கள் ஆ
ஆமா, எந்த உணவு நம்ம உடல்ல போய் செரிக்காம இருக்கோ அது புளிப்பாக மாறும்.
ஆ
இப்போ உடல்ல புளிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா புளிச்சேப்பம், நெஞ்சு கரிச்சல் இதெல்லாம் வர வர தொடங்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இது மெயினாக பார்த்தீங்கன்னா நைட்டு இட்லி சாப்பிட்றாங்க, நைட்டு தோசை சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த புளிச்சேப்பம், நெஞ்சு கரிச்சல் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வர ஆரம்பிக்கும். அப்போது ஒருத்தருக்கு வந்து புளிப்பு நம்ம அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சித்த மருத்துவர்கள் சொல்லிடுவாங்க. மூட்டு வலிக்குது, முட்டு கை கால் வலி இருக்கு, புளிப்பு அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. இந்த புளிப்பை எப்படி அவாய்ட் பண்றதுனால எடுத்தோடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, புளிக்குழம்பு சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்க. ஆனா அது கிடையாது. புளிப்புள்ள பொருட்கள், உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தா மெயினாக மேஜர் நம்ம சாப்பிட்ற டெய்லி எடுக்கிற உணவுல உள்ள இட்லி, தோசை, வடை, நம்ம காலை உணவுக்குன்னு வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே புளிப்புத்தன்மையை வந்து அதிகப்படுத்தக்கூடியது
ம் ம் ம். அதான் மாவரைச்சி அடுத்த நாள் செஞ்சாலே அது புளிப்புத்தன்மை.
புளிப்பு. அது மட்டும் இல்லை, மாவு பண்டங்கள் எல்லாமே புளிப்புத்தன்மை தான்.
ம். இது வேறயா?
ஆமாம், இப்போ வந்து எல்லா விதமான பருப்பு வகைகள், பாசிப்பருப்பு, ஆமாம் அது எல்லாமே கட்டாயமா மைதால சேர்ந்த எல்லாமே கட்டாயம் புளிப்பு சுவை தான்.
போட்டா பஜ்ஜி அது. ஆ.
அதே போல் பட்டாணி வகைகள், பருப்பு வகைகள், பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, பட்டாணி, பர்டிகுலராக மொச்சப்பருப்பு, மொச்சப்பயிறு, இது எல்லாமே அதிகமான அளவு புளிப்புத்தன்மை. இந்த மாவு பொருள் எல்லாமே என்ன பண்ணும்னா உள்ள போய் செரிக்கலைன்னா புளிப்பா மாறிடும்.
ம்.
அப்போ மாவு பதார்த்தங்கள் இப்போ வந்து பேலியோ ஃபுட்டுன்னு கேள்வி, உள்ள வெயிட் லாஸ் ஆச்சு அப்படின்பாங்க.
ஆ.
என்ன காரணம்னா அந்த பேலியோ ஃபுட்ல எதெல்லாம் தவிர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பை உண்டாக்கக்கூடிய அவ்வளோத்தையும் தவிர்த்துருவாங்க.
ஆ.
அந்த புளிப்பு அப்படின்னா கார்போஹைட்ரேட் ஃபுட்டு.
ம். ம்.
கார்போஹைட்ரேட் ஃபுட்டு இட்லி, தோசை, பட்டாணி, பயிறு வகைகள், எல்லா விதமான பயிறு வகைகள் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ளீட்லி புரோட்டீன் மட்டும் இருக்கக்கூடிய காய்கறி உணவுகளோ அல்லது வெறும் பச்சை கா காய்கறிகளை வந்து வேக வச்சு எடுக்கிறது, அதே மாதிரி அசைவ உணவுகள், வெறும் புரோட்டீன் ஃபுட்டாக செலக்ட் பண்ணிப்பாங்க.
ம். ம். ம்.
நல்ல வெயிட் லாஸ் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அவங்க உடல்ல இருக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை வந்து சுத்தமாக குறையிறதுனால, புளிப்பு தான் கொழுப்புக்கான காரணம்ன்றதுனால அவங்களுக்கு தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாமே அப்படியே கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிடும்.
ம். ம்.
நம்முடைய மருத்துவ முறை அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து அற்புதமான ஒரு புளிப்பு இருக்குது.
ம்.
அதுவும் அந்த அந்த புளிப்பு வந்து நம்ம நார்மல் புளி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதற்கு மாற்றாக யூஸ் பண்ணக்கூடிய ஆஹ் கோடம்புளி.
ம் அது வந்து இதில் கேரளாவில் இருக்குது.
ஆமா,
கொடம்புளியா கோடம்புளியா?
கோடம்புளி பார்க்க ஒரு ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கும், சுளை சுளையா இருக்கும்.
ஆ சரி. ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
இது என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு இன்னும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து அந்த கோடம்புளி வந்து என்ன பண்ணும்னா, கொலஸ்ட்ரால் மற்ற புளி எப்படி வந்து நமக்கு வந்து உடம்புல வந்து கொழுப்பு அதிகப்படுத்துதோ, இந்த புளி மட்டும் வந்து கொழுப்பை குறைப்பதற்கான எக்கச்சக்கமான ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் இருக்கு.
ம் என்னையா அது? ஆ இப்போ இனிமேல் வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே.
கார்சினியா கம்போஜியா கேப்சூல்ன்றது ஆமா, கார்சினியா கம்போஜியா கேப்சூல் வந்து ஃபாரின்ல ரொம்ப பாப்புலர்.
சரி.
கார்சினியா கம்போஜியா சேர்த்த பொடிகள் அல்லது கார்சினியா கம்போஜியான்னு சொல்லக்கூடிய அந்த கோடம்புளி சேர்ந்த டானிக், இது எல்லாமே உடம்புல உள்ள அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணும்.
ம் ம்
இப்போ நம்ம புளிப்பு சுவை அப்படின்னா அந்த புளிப்பை எப்படி நம்ம சரி பண்றது, குறைக்கிறது, அல்லது நம்மளுடைய மருத்துவ முறையில அந்த புளிப்பை வந்து எப்படி நம்ம மிதப்படுத்துறது அப்படின்னு பார்த்தா, ஒரு உணவுல புளிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
ம் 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 நம்ம உப்பு போடணும்.
கொஞ்சம் உப்பு போடுவோம் இல்லையா? அதே போல ஏதாவது ஒரு ரொம்ப நெல்லிக்காய் புளிப்பா இருக்கு, உப்பு தொட்டு சாப்பிட்டா அந்த புளிப்பு தெரியாது.
ம் ம் ம்
அதே போல அந்த புளிப்பை குறைப்பதற்கு உப்பு, காரம், இந்த ரெண்டு தான்.
ம் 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 ம்
அப்போ உப்பும் காரமும் சேர்ந்த மருந்துகள் வந்து அற்புதமா புளிப்பை குறைக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த ஃபார்முலா முதற்கொண்டு பார்த்துருக்கோம். அஷ்டச்சூரணம் அப்படின்னு உப்பும் இருக்கு, காரமும் இருக்கு. கார்ப்பு சுவை அப்படின்றது நம்மகிட்ட இருக்க அத்தனை ஸ்பைசஸ், நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற அத்தனை ஸ்பைசஸும் காரம்.
காரம். ஆமாம் ஆமாம்.
காரத்தோட வேற வேற சுவைகள் சேரும். இப்ப ஜீரகம் அப்படின்னா கார்ப்போட சேர்த்து கொஞ்சம் இனிப்பும் சேரும்.
ம்
பெருஞ்சீரகம்னா கார்ப்போட சேர்த்து நிறைய இனிப்பும் சேரும். ஆனா நம்ம நம்ம பயன்படுத்துற அத்தனை விதமான வாசனை பொருட்கள், அந்த ஸ்பைசஸ் கிச்சன்ல யூஸ் பண்ற அத்தனையுமே என்ன அப்படின்னா கார்ப்பு சுவை உள்ளது.
ம் எது?
கா காரம்ன்ற சுவை உள்ளது.
காரம். காரம். ம் அது பேர் கார்ப்பு சுவையா?
கார்ப்பு சுவை, கா காரமை வந்து கார்ப்பு சுவை, கசப்பை வந்து நம்ம கைப்பு சுவை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி. கை கைப்பு கைப்பு கசப்பு,
கைப்பு, கைப்புனா கசப்பு, கரிப்புனா உப்பு.
உப்பு.
அப்போ இந்த உப்பும் காரமும் போட்டா புளிப்பை குறைச்சிடலாம்.
ம் ம்
இப்போ அந்த பேலியோ ஃபுட்ல ஃபாலோ பண்ற மெத்தடும் அதான்.
ம் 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 சரி சரி.
நல்லா ஸ்பைசியா மிளகு பொடி, உப்பு, உப்பு எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம்பாங்க. பேலியோ ஃபுட்ல வந்து அதுதான் அவங்களுக்கு ஏற்கனவே புளிப்புத்தன்மை உடம்புல இருக்குது.
என்ன காரணம்? ஆமாம்.
அப்போ அதை குறைப்பதற்கான அவங்க அறியாம அறியாம அந்த மெத்தடாலஜியை வந்து அடாப்ட் பண்றாங்க.
சரி சரி.
அப்போ காரமும் உப்பும் சேர்ந்த உணவு முறைகள் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல உள்ள அதிகமான புளிப்பை குறைக்கக்கூடியது, கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது.
ம்
இதே போல துவர்ப்பு சுவை.
ம்
இந்த துவர்ப்பு சுவை வந்து ஐம்பூதங்கள்ல மண்ணும் காற்றும் சேர்ந்தது துவர்ப்பு.
ம்
துவர்ப்புனாலே நம்ம பார்த்தோம் மதர்ப்பு, ஒரு மாதிரி மந்தமா இருப்பாங்க. துவர்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு ஒருத்தவங்க உடம்புல அப்படின்னா இந்த உடம்பெல்லாம் கழுத்தெல்லாம் திமிழ் வச்சு ரொம்ப மதர்ப்பா இருப்பாங்க.
ம் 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 என்னடா ஆள் மத்த மத்தன்னு இருக்கான்.
பெருசா கேள்வி கேட்டா கூட மதம் மதன் இருப்பாங்க. அது துவர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா உடம்பு ஃபுல்லா நீர் கோர்த்து வீக்கமாயிடும்.